பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
இன்றைக்கு ஒரு ஜனரஞ்சக நாவல் திறனாய்வு செய்யலான்னு ஒரு ஐடியா. கல்கி வார இதழில் இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து இருபத்தி ஆறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை நான்கு மாதங்கள் வெளியான ஒரு தொடர்கதை. குறிப்பாக அதிமுகவினருக்கு, சங்கிகளுக்கு ஒரு டெக்ஸ்ட்டை எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குதுல்ல. வனவாசம்னு ஒரு சுயசரிதையை தேர்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல கண்ணதாசன் எழுதுகிறார்.
ம். அவருடைய வாழ்க்கையை பற்றி அவர்
நான் ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிற அளவுக்கு என் லைஃப்பில் ஒன்றும் இல்லை, அதனால் நான் வந்து அவன்னு சொல்லி இந்த சுயசரிதையை எழுதுகிறேன்னு சொல்லி அவர் வாழ்க்கையில் நடந்தது நல்லது கெட்டது, அவர் திருட்டு ரயிலில் வந்தது, ஜாரி போட்டதுன்னு எல்லாத்தையும் அவர் எழுதி வச்சிருக்காருன்னு வைங்க.
ம் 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 ஜாரி போட்டது. ம் ம்
அது அவருடைய சுயசரிதை. அந்த சுயசரிதையில் இருக்கக்கூடிய அவன்கிறதை எடுத்துட்டு இதில் அவன் அவர் சொல்கிறார் பார்த்தீங்களா, அது வந்து கலைஞரை தான் சொல்கிறாரு அப்படின்னு ஒரு அறிவு கெட்டத்தனமாக அந்த அம்மாவுக்கு தெரியும்.
ம்
ஏன்னா அந்த அம்மா ஒரு நாவலாசிரியரும் கூட.
ம் ம்
ஆனால் சொன்னதை கேட்டுட்டு இன்னைக்கு வரைக்கும் அதிமுக அடிமைகள் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு டெக்ஸ்ட்டை எப்படி படிப்பது, ஒரு டெக்ஸ்டில் இருக்கக்கூடிய லேயர்களை எப்படி புரிந்து கொள்வது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
ம்
ஏனென்றால் இன்றைக்கு பேசக்கூடிய இந்த நாவலுடைய பெயர் உறவின் கைதிகள்.
ரொம்ப ஃபேமஸான நாவலாச்சு அது.
ஆமாம், ஜெயலலிதா உயிரோடு இருந்த வரைக்கும் இதை யாரும் பதிப்பிக்க விடாமல் வச்சிருந்துச்சு.
வச்சுருந்தாங்க,
அதுக்கப்புறம் இறந்ததுக்கு பிறகு கொஞ்சம் சுத்துச்சு. இப்போ கூட நீங்கள் போய் கூகுளில் உறவின் கைதிகள்னு போட்டிங்கன்னா டெக்ஸ்டாகவே சில வெப்சைட்டில் ஏற்றி வச்சுருக்காங்க, படித்து உய்யலாம்.
வந்துடுது.
ஈவ்ஸ் வீக்லி என்கிற மும்பையிலிருந்து வெளிவந்த ஒரு ஆங்கில இதழில் எழுதிய தொடர். அதை வந்து கல்கியுடைய ஆசிரியர் கேட்டதன் பேரில் அதனுடைய தமிழாக்கத்தை நீங்கள் ஏன் எழுதக்கூடாது, ரொம்ப பிரமாதமாக இருக்கே அப்படின்னு அவர் உசுப்பேத்தி விட்டதால் ஜெயலலிதா இந்த நாவலை தொடர்கதையாக கல்கி இதழில் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எழுதினார். அடிப்படையில் இந்த நாவல் வந்து ஒரு மிக சாதாரணமான ஒரு புதினம். அன்புடன் அந்தரங்கம்னு வருது பார்த்தீங்களா வாரமலர்லலாம், அதிலெல்லாம் தாய்மையுடன் சகுந்தலா கோபிநாத் அப்படின்னு போட்டு சில கருத்துக்கள்லாம் எழுதுவாங்க. அதெல்லாம் என்ன டோனில் இருக்குமோ, பெண் என்றால் ஆண் என்றால் இப்படி ஒரு டோன் எடுப்பாங்களே, அந்த டோனில் அந்த அளவுக்கு புரிதலோடு எழுதப்பட்ட ஒரு நாவல். அதற்கு பிறகு ஜெயலலிதாவுக்கு சினிமா துறையில் ஒரு முன்னணி நடிகையாக இருந்ததாலும் உலக பல்ப் நாவல்களை எல்லாம் படித்த பழக்கம் இருந்ததனாலும் ஒரு அதிர்ச்சி மதிப்பீட்டை எல்லாம் ஒரு கதைக்குள்ள எப்படி கொண்டு வரணுங்கிறதுல ஒரு அதுக்கு ஒரு ஐடியா இருக்கும்ல, அதையும் இணைத்து இந்த
ஆமாம், ஜேம்ஸ் ஹேட்லி சேஸ்லாம் வந்து பதினஞ்சு நிமிஷத்தில் படிப்பாங்களாம்.
ம்
ஒரு ஃபேமஸான ஒரு ராஜேஷ்குமார், ஒரு ஆங்கில அவருடைய நாவல்லாம் பதினஞ்சு நிமிஷத்தில் படித்து முடிச்சு தூக்கி எறிவாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு ஃபெரோசியஸ் ரீடர்.
ம் ரீடர். அப்படியான ஜெயலலிதாவுடைய இந்த உறவின் கைதிகள் என்கிற நாவலை சுவாரஸ்யமாக்குவது. இன்றைக்கு அதை எதுக்கு எடுத்து படிக்கணும்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு குடும்ப நாவலை அதை இருக்கு.
ஆமாம், இன்றைக்கி என்ன எவ்வளவோ செய்தி இருக்குது இன்றைக்கி.
ஆனால் இதை படிக்கிறதுல சுவாரஸ்யமாக்குற விஷயம் என்னன்னா, இதன் நாயகனாக அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ராஜீவ் என்கிற நடிகர், தமிழ் சினிமாவின்
ம் இல்லை, அந்த பேர் மேலே ஒரு இது.
ம் அந்த நாயகனுக்கும் தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரம், அவருக்கு கிட்ட நெருங்க கூட மார்க்கெட்டில் யாரும் இல்லைங்கிற அளவுக்கு கொடிகட்டி பறந்த ஒரு நடிகர்.
ம் ம்
அந்த நடிகருக்கும் பதினெட்டு வயது பெண், கல்லூரி கூட முடிக்காத ஒரு பதினெட்டு வயது பெண், அந்த பெண்ணும் நுனிநாக்கில் ஆங்கிலம் பேசக்கூடிய ரொம்ப பாசான பொண்ணு.
ம் ம்
அந்த பொண்ணுக்குமான காதல், அந்த காதல் தொடர்பான கதாபாத்திர சித்தரிப்புகள் தான் நமக்கு இன்னைக்கு படிக்கிறதுல சுவாரஸ்யம் தரக்கூடிய விஷயம். மற்றபடி அந்த கதையோ அந்த கதையில் இருக்கக்கூடிய விஷயங்களோ அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு வைங்களேன்.
ம்
இப்போ தன்னை விட இரண்டு மடங்கு மூத்தவரான ஒரு மிகப்பெரிய நடிகர் மீது ஒரு இளம் பெண்ணுக்கு காதல் ஏற்பட்டதன் நியாயங்கள்லாம் தான் இந்த நாவலில் பேசப்பட்டிருக்கும். இந்த நாவலுடைய காலகட்டம் வந்து எம்ஜிஆர் முதலமைச்சராகி கட்சிக்குள் ஜெயலலிதாவுடைய இடம் இன்னது அப்படிங்கிறது தெரியாத ஒரு ஊசலாட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. இப்போ பலதார மனங்களை எல்லாம் வைத்து போன நூற்றாண்டுடைய மனிதர்களை எல்லாம் மதிப்பிடக்கூடிய கும்பலுக்கு பாலியல் சுரண்டல், சினிமா துறையில் பாலியல் சுரண்டல்லாம் இப்போ டாபிக் ஓடிட்டு இருக்குல்ல, அதெல்லாம் அன்றைக்கு எப்படி நடந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஜெயலலிதா கொடுக்கக்கூடிய போயிருக்காங்கிறதெல்லாம் ஜெயலலிதா விவரணையாக இந்த நாவலில் கொடுக்குறார்.
ஆமாம். ம் எவ்வளோ டீப் லெவலில் போயிருக்காங்க.
அந்த ஆங்கிள்லையும் இது முக்கியமான ஒன்றாக மாறுகிறது. ஒவ்வொரு அத்தியாயத்தையும் ஷேக்ஸ்பியர்லேருந்து அலெக்சாண்டர் போப்லேருந்து பாரதிதாசன், இங்கே இருக்கக்கூடிய மரபு கவிஞர்கள் மீரா, மூமேத்தா இவர்களுடைய கோட்ஸ் அல்லது கவிதையின் இரண்டு மூன்று வரிகளோடு ஒவ்வொரு அத்தியாயத்தையும் ஜெயலலிதா தொடங்குகிறார்கள். ராஜீவ் என்கிற நம்பர் ஒன் நடிகன் கேரக்டர் எந்த அளவுக்கு எம்ஜிஆருடன் ஒத்துப்போகிறது அப்படிங்கிற புள்ளி தான் இந்த நாவலுடைய சுவாரஸ்யமான அம்சம். இப்போ ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட மூலங்கிறதுனால இந்த நாயகனும் ஆங்கிலம் பேச வேண்டும், அதுக்குண்டான பின்னணி வேணுங்கிறதுனால எம்ஜிஆருடைய பின்னணிங்கிறது பிழைப்பு தேடி இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு குடிபெயர்ந்த ஒரு குடும்பம், பெரிய படிப்பறிவு அதெல்லாம் எதுவும் இல்லாத ஒரு ஏழை குடும்பம் அது.
ம்
ஆனால் இது ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட மூல நாவல்ங்கிறனால அவர் படிப்பிலே எம்பிஏ படித்தவர், அவங்க அண்ணன் பாரினில் இருந்தவர், அது மாதிரியான சில மாற்றங்கள்லாம் இருக்குன்னு வைங்களேன்.
ம்
அந்த பின்கதையும் குடும்பமும் மாற்றப்பட்டிருக்கும்.
ம் அண்ணன் ஒருத்தர் இருந்தாருங்கிறது சொல்லப்பட்டிருக்கும்.
மற்றபடி ம் மற்றபடி உருவம், திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட கண்ணியவான் இமேஜ், வள்ளல் இமேஜை அவர் எப்படி மெயின்டைன் செய்து கொள்கிறார், திரைத்துறையில் இருக்கும் இளம் நடிகைகளை எப்படி பரஸ்பர லாபங்களுக்காக அவரும் அவரை எப்படி அந்த இளம் நடிகைகள் பயன்படுத்தி கொள்வார்கள் அப்படிங்கிறதெல்லாம் துல்லியமாக இதில் கோடிட்டு காட்டப்பட்டிருக்கும்.
ம் ம்
இப்போ இவங்களையெல்லாம் தற்காலிக உறவாக மட்டுமே ஒரு பதினைந்து நாள் தான், ரெண்டு வாரத்துக்கு மேலே ஒரு ஹீரோயினை வந்து வச்சுக்க மாட்டார். அதுக்காக அவர் கொடுக்கக்கூடியது வந்து வைர நகைகளும் வளையல்களும் ஒட்டியானங்களும் கொடுத்துட்டு ரெண்டு மூணு அதை வச்சு நீங்கள் வேற வாய்ப்பு வாங்கிக்கணும். இவர் டாப் ஸ்டாருங்கிறதுனால வேற வாய்ப்புகள் வாங்கிக்கலாம்.
ம்
இது இது இவ்வளவுதான் இவர்கிட்ட போக முடியும், இதுக்கு மேலே வந்து அவரை உரிமை கொண்டாடுறதுக்கோ கல்யாணம் பண்ணுறதுங்கிற இடத்துக்கெல்லாம் போக முடியாது அப்படிங்கிறது அந்த நடிகைகளுக்கும் தெரியும்.
ம்
ஜஸ்ட் அந்த படம் நடிக்கிற காலகட்டத்தில், ஏன்னா அப்போல்லாம் ஒரு மாதத்துக்கே ரெண்டு படம் நடிப்பாங்க, பதினஞ்சு நாள் இருபது நாள் தான் ஷூட்டிங்கே இருக்கும்.
ஆமாம்.
அந்த இருபது நாள் தான் அவர் வச்சுப்பார். இதெல்லாம் வந்து அன்றைய காலத்தின் சினிமா சுரண்டல்லாம் எப்படி இருந்துச்சுங்கிறதெல்லாம் இந்த நாவலில் வருது. இரவில் வந்து இந்த நாயகன் தனது படுக்கை அறைக்கு எந்த பெண்ணை அழைத்து வந்தாலும் அவள் இரவு முழுவதும் அங்கேயே தங்கிவிடக்கூடாதுங்கிறது வந்து அவருடைய உத்தரவு, எழுதப்படாத கட்டளை.
ம்
அழைத்து வந்த பெண்ணை பூரணமாக அனுபவித்து திகட்டி போன நிலை ஏற்பட்டு ராஜி தூங்கிவிட்டால் அதற்கு பிறகு அவள் ஆடையை உடுத்தி கொண்டு அவருடைய அமைதியான உறக்கத்தை கலைக்காமல் போய்விட வேண்டும்.
ம்
அந்த முன்வாசல் வழியாக வந்திருந்தாலும் கூட பின்வாசல் வழியாக ஓடிடணும். அங்கே அவளுக்காக ஒரு டிரைவரும் காரும் காத்திருப்பார்கள், எங்கே போகணுமோ கொண்டு போய் விட்டுருவாங்க. இதுதான் அவருடைய ஷெட்யூல். மங்காத்தா படத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் எவ்வளோ படுத்துட்டு இருக்கா யாருன்னு வேற தெரியலையே பாரு அஜித், அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்.
வாழ்ந்துருக்காருயா.
அப்போ ராஜீவ் தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்த பெண்களின் எண்ணிக்கையே மறந்து விட்டிருந்தான். இது வந்து ஜெயலலிதா அந்த கேரக்டரு
எனக்கு எனக்கு இப்போதான் ஞாபகம் வந்துச்சு, ஒரு நடிகர் வந்து அறநூறாவது அட்டம்ப்டை வந்து பார்ட்டி வச்சு கொண்டாடினாரு அப்படின்லாம் ஒரு செய்திகள் வந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ அதான் முதல்ல அவர் கவுண்ட் பண்ணாரா?
ஹோல்டு my beer அப்படிங்கிறாரு ராஜீவ். எத்தனையோ பேர் வந்து விட்டார்கள், யார் எண்ணுவது?
ம்
அவர்களில் எந்த பெண்ணுக்குமே நான்கு ஐந்து வாரங்களுக்கு மேல் தனது வாழ்க்கையில் அவன் இடம் அளித்ததும் கிடையாது.
ம்
அதற்கு மேல் எந்த பெண்ணையும் தன்னிடம் இருக்க அனுமதிப்பதாகவும் அவனுக்கு உத்தேசம் கிடையாது. இந்த வாழ்க்கை முறைதான் அவனுக்கு பிடித்திருந்தது, சௌகரியமாக இருந்தது. எந்த விதமான பந்தங்களும் இல்லை, கட்டுப்பாடுகளும் இல்லை. உறவு என்னும் பெயரால் எந்த விலங்குகளும் மாட்டிக்கொள்ள அவனுக்கு விருப்பமில்லை. சுதந்திர பறவையாக வாழ்ந்து வந்தான் அப்படிங்கிறாங்க. இப்போ ரா இன்னொன்று இருக்கு, ராஜீவிடம் யாரையும் கவர்ந்து வசீகரித்து தன்னை அடிமையாக்கி கொள்ளக்கூடிய பிரத்யேகமான சிறப் சிறப்பியல்பும் இருந்தது. மறைந்த ஜான் கென்னடி, ஜவஹர்லால் நேரு போன்ற பெரிய அரசியல் தலைவர்களிடம் காணப்பட்ட மக்களை ஈர்க்கும் தனிப்பட்ட கரிஸ்மா ராஜீவிடம் பெருமளவில் இருந்தது.
ம் ம்
நீ ஊதவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அந்த வரிசை பாருங்க, ஜேஎஃப்கே, ஜவஹர்லால் நேரு.
அதான் அதான்.
தான் விரும்பிய பெண்ணை அடைய இதுவரை ராஜீவ் தவறியதே கிடையாது. அவனுடன் ம்
கென்னடி எதுக்கு ஃபேமஸ்ஸு? கென்னடி எதுக்கு ஃபேமஸ்ஸு?
அதான் தான் சரி வேணாம் போட்டோம்.
ஆ
தான் விரும்பிய பெண்ணை அடைய இதுவரை ராஜீவ் தவறியதே இல்லை. அவனுடன் உறவு கொள்ளும் பெரும்பாலான பெண்களுக்கு தாங்கள் எவ்வளவு தூரம் வரைக்கும் போகலாம், தங்களுடைய எல்லை எதுவரை என்பது நன்றாக புரியும். ராஜீவுடன் சிநேகம் என்றால் அது ரொம்ப காலம் நீடிக்காது என்பதை உணர்ந்து காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள அந்த பெண்கள் மனதை வந்து பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். நாடப்பட்ட அதே வேகத்துடன் தூக்கி எறியப்படுவோம் என்று அறிந்துதான் அதற்கு தயாராகவே இருந்தார்கள். பெண்ணிடம் அவருக்கு வந்து சலிப்பு தட்டிவிட்டால் அவளுக்கு விடை கொடுக்க வேண்டிய நேரம் வரும்போது ஒரு ஜோடி வைரத்தோடுகளையோ வைர வளையல்களையோ தந்து வழி வழி அனுப்புவது அந்த வள்ளலின் வழக்கம். பொதுவாக அந்த பெண்களை சமாதானப்படுத்த தூக்கி எறியப்படுவதால் உண்டாகும் வருத்தத்தை ஓரளவு போக்க இதுவே போதுமானது.
ஏதோ பயோகிராஃபி மாதிரில தெரியுது. ஆ.
கிடைத்தவரை லாபம் என்று நினைத்து கொண்டு அவர்களும் போய்விடுவார்கள். அப்படியே யாராவது முரண்டு பிடித்து ஏதாவது பண்ணுனா அவர் வந்து தன்னுடைய உதவியாளரிடம் சொல்லுவார்.
ம் ம்
உதவியாளர் என்ன செய்து அந்த பெண்ணின் வாயை அடைத்தார் என்பது தெரியாது. அதற்கு பிறகு ராஜீவின் பக்கத்தில் அவர் நெருங்கவே முடியாது. ஒரு மரம் தோட்டத்தில் நடப்படும் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லி முடிக்கிறாங்கன்னு வைங்களேன்.
ம் ம்
ராஜீவ் வந்து பல முரண்பாடான குணாதிசயங்களை கொண்டவன். சொந்த இன்பங்களுக்காகவும் ஆசை நாயகிகளுக்காகவும் பணத்தை தண்ணீர் போல இறைப்பான். அதே நேரத்தில் அதே தாராள அளவில் எத்தனை எத்தனையோ நல்ல காரியங்களுக்கும் அனாதை விடுதிகளுக்கும் பள்ளிக்கூடங்களுக்கும் மருத்துவமனைகளுக்கும் வாரி வழங்கி தான தர்மம் செய்வான்.
நிறைய வருது.
வாழ்ந்தா அப்படிங்கிற மாதிரி இருக்கா?
ம் இல்லை, நம்ம டிஜிட்டல் ஃபுட் பிரிண்ட்ஸை பற்றி பேசணும்ல. இந்த காலத்தில் வந்து நீ எதையும் வந்து மறைக்க முடியாது. நீ ஒரு விஷயம் செஞ்சுட்டா அது அங்கே தான் இருக்கும், காலகாலத்துக்கு அப்படியே தான் இருக்கும். இதை நீ வந்து அழிக்கவே முடியாதெல்லாம் பேசணும் இல்லையா? அந்த காலத்துலேயே அப்படி தான் இருந்திருக்காங்க. ஆ?
இல்லை, இப்போ இதென்ன இது நாவல் இருக்குன்னாலும் இனி வரப்போறதெல்லாம் யூடியூப்ல தான் கிடைக்கும்.
என்ன தெரிஞ்சு அதான் கதை, நம்ம தான் நிற்போம்.
நாளைக்கு உறவின் கைதிகள்னு தேடுனா வந்து அந்த ஒரு வரலாற்று
இல்லை, அதில் என்னென்னா அடுத்து அடித்தவன் கரெக்டாக போட்டார் பாருங்க, குடும்ப நாவல் அப்படின்னு.
ம்
குடும்பம் படிக்கிற நாவலா இது?
கதை தொடங்குற இடமே என்னன்னா, முதல் நைட்டே கிளம்பி இருக்க வேண்டிய ஒரு நடிகை எதற்காக இன்னும் எந்திரிச்சு பார்த்தா பக்கத்துல ஒருத்தி படுத்துட்டு இருக்கா.
ம் ம் அதிர்ச்சி பிடிக்காது.
இதுவே அவருக்கு அதிர்ச்சியா இருக்கு. நைட்டே போயிடுறோம்ல, இன்னும் யார் இவ, யார் ரீட்டாவா லாராவா அப்படின்னு அவர் மூளைக்குள்ள யோசிக்குது. வந்தவ எவ, நேற்று நைட்டு எவ்வளோ கூப்பிட்டு வந்தோம் தெரியலையே, ஆனால் இவ படுத்துட்டு இருக்கா.
ம்
தட்டி எழுப்பி நான் குளிக்க போறேன், நான் ரிட்டர்ன் வரும்போது நீ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க பட்டார்னு போய் கதவை சாத்துவா.
ம்
இந்த பொண்ணு யோசிக்கும், ஏன் இப்படி மீனா பிஹேவ் பண்ணுறீங்க அப்படின்னு பேச ஆரம்பிக்கும். சொல்லணும் எவ்வளோதான் உனக்கு போயிரு அப்படின்ட்டு கதவை சாத்திடுவா. அப்படி அதுக்கப்புறம் அவள் மூளைக்குள்ளே யோசிப்பா, இன்னொரு வாரத்தை இருந்து பேசி பார்க்கலாமா, வெளியே வந்தால் கோவம் குறையுமா, அப்புறம் கொடுத்ததையும் பிடுங்கிட்டு விட்டுற போகிறாரு, கிளம்பிடுவோம், இது வரைக்கும் வழக்கமாக பதினஞ்சு நாள் தான் வச்சுருப்பாரு, நம்ம இருபது நாள் சுற்றி இருக்கோம், ம் அதனால் நம்ம போயிடுவோம்னு சொல்லிட்டு அது பின் வழியாக கிளம்பி போகிறதுல இருந்து தான் கதையே ஸ்டார்ட் ஆகும்.
ம் அவர் என்ன மைசூர் மகாராஜாவா கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு? ம் ஸ்டார்ட் ஆகுது கதை.
இப்படி
பாண்டு பிக்சராட்டம் ஓப்பன் ஆகிருக்கு.
குளிச்சுட்டு இறங்கி வரும். அப்படி உதவியாளர் வந்துட்டு, உங்களை பார்க்க கல்லூரி பெண்கள் வந்திருக்கிறார்கள், ரசிகைகள் வந்திருக்கிறார்கள் அப்படின்னா, இப்போ எனக்கு லேட் ஆயிடுச்சே அப்படின்னா, அவங்க கதவெல்லாம் தள்ளிட்டு முண்டி அடித்து வந்துட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரில, காஃபி கொடுத்து உட்கார வச்சுருக்கேன்.
ம்
வெரி குட், காஃபி கொடுத்துருக்க பற்றியா, அப்போ தான் இதுதான் கரெக்ட், பிடிக்கலைனாலும் காப்பியை கொடுத்துடணும், சாப்பிட்டியான்னு கேட்டணும். வந்ததுக்கப்புறம் அவங்கள பார்க்குறாங்க. ஒரு ஒம்பது பத்து கேர்ள்ஸ், காலேஜ் கேர்ள்ஸ் இருக்காங்க. அதில் ஒரு பெண் மட்டும் தனித்து தெரிகிறார். எத்தனையோ அழகிகளை பார்த்த நம் தலைவருக்கு இது யுனிக்காக இருக்கே அப்படின்னு இவங்களை சந்திக்காம துரத்தி விடுறதான் ஐடியாவே.
நல்ல பீஸாக இருக்கு. ம்.
ஆனால் இந்த பெண்ணை பார்த்ததுக்கு பிறகு பேச ஆரம்பிக்கிறார். அவங்க வந்து ஒரு காலேஜில் ஒரு கல்ச்சுரல்ஸு நடத்துறதுக்கு உங்களுக்கு கெஸ்ட்டாக கூப்பிட்றதுக்கு வந்திருக்காங்க. யாருமே எதிர்பாராத விதத்தில் நான் வர்றேன் அப்படின்னு வாக்கு கொடுத்துட்றாரு. பிஏட்ட சொல்லிட்டு போயிருங்க, டேட்லாம் சொல்லிட்டு போயிருங்க அப்படின்னு. அதுலேருந்து அவருக்கு வந்து எப்போ அந்த நாள் வரும், அவளை மறுபடியும் எப்படி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதான் அவருடைய நினைப்புலலாம் இருக்குது. அந்த நாளும் வருகிறது. காலேஜ் கேர்ள்ஸ்லேருந்து காலேஜ் பிரின்சிபலாக இருக்கக்கூடிய முதிர்கன்னியாக இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது வயது பெண் வரைக்கும் இவர் தலைவருடைய வருகைக்காக வழிமேல் விழி வைத்து காத்திருக்கிறார்கள். போறாரு. அங்கே கூட்டத்தில் அந்த பொண்ணை காண சாகுந்தலம் நாடகம் தொடங்குகிறது. சாகுந்தலையாக வருகிறார். சாகுந்தலை இப்போ கூட படம் வந்துச்சே, யாரோ நடிச்சாங்களே, நல்லா கிளாமராக சமந்தா நடிச்சது, அது மாதிரி தான் வருது.
ஆமாம் ஆமாம்.
பார்க்குறாரு. அன்னைக்கே துண்டு சீட்டில் எழுதி, இது அன்லிஸ்டட் நம்பர், என்னுடைய பர்சனல் ஃபோன் நம்பர், கூப்பிடு, உன்னுடன் பேச விரும்புகிறேன் அப்படின்னு ஒரு துண்டு சீட்டை எழுதி உதவியாளர்கிட்ட கொடுத்து நாயகி கிட்ட கொடுக்க சொல்லிடுறார். அதற்கு பிறகு நாயகி ஃபோன் பண்ண தயக்கத்தின் பிறகு ஒரு நாள் கழித்து ஃபோன் பண்ணுதுன்னு வைங்களேன்.
ம்.
ஃபோன் பண்ண உடனேயே அந்த ஃபோன் கால்லையே ப்ரப்போசல், நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்றார்.
ம்.
நான் உன்னை தனியாக சந்திக்க வேண்டும். அவளுக்கு நான் காண்பது கனவா நனவா, இப்பேற்பட்ட நடிகர் நம் கனவுகளில் வெள்ளை குதிரையில் வந்த நாயகன் நமக்கு ஃபோன் பண்ண சொல்லி ஃபோனை அட்டன் பண்ணி லவ் பண்ணுறேன்னு வேற சொல்கிறாரே, இப்போ நம்ம சந்திக்கிறதுக்கு ஏதாவது பண்ணணுமேனா அது ஹாஸ்டல் இருக்கும். ஹாஸ்டலை எல்லாம் சமாளித்து ஃப்ரெண்டு கிட்டெல்லாம் பொய் சொல்லி இவருடைய வீட்டுக்கு வந்து சந்திக்கும். சந்தித்த மொதல் இதுலேயே கட்டி பிடிச்சி ஒரு கிஸ்ஸா போட்டுருவாருன்னு வைங்களேன்.
ம்.
அதற்கு பிறகு இவர்களுக்குள் நடக்கக்கூடிய காதல் சம்பாஷணைகள். ஏன்னா இந்த பெண்ணுக்கு பதினெட்டு வயது, அவருக்கு நாற்பத்தைந்து வயது. கரெக்டாக டபுள் மடங்குன்னு காட்டியிருக்காங்க. உண்மையில ஆக்சுவலி அது ட்ரிபிள், முப்பது முப்பத்தி ரெண்டு வயது வித்தியாசம் இருந்துச்சு.
ம். வித்தியாசம்.
ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவர் பார்த்தா அப்படி தெரியாதுங்க, வயசு தாங்க அப்படி.
ம்.
ஆனால் பார்த்தா முப்பத்தஞ்சுக்கு மேலே அவருக்கு வயசே சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க வர்ணிக்கிறாங்கன்னு வைங்களேன். அப்புறம் அவருக்கு என்னென்னா, அவருடைய கல்யாண குணங்களில் ஒன்று, குடும்ப பெண்களிடம் இந்த காதல் லீலைகள்லாம் வைத்துக் கொள்ளக்கூடாதுங்கிறத ஒரு கொள்கையாக வச்சுட்டு இருந்திருக்காங்க. நிறைய பேர் கேட்பாங்க, அப்படி என்னையா அதிமுகவுக்கு கொள்கை இருக்கு கொள்கை இருக்குமாங்க.
மனுஷன்யா. ம். ம்.
அது இதுல இருக்கு.
இதுதான் கொள்கை இதில் இருக்கு.
அப்படி வச்சுக்கிட்டோம்னா எங்க பிரச்சனையாகும்னா, கல்யாணம் பண்ண சொல்லுவாங்க, அங்க பிரச்சனையாகும்.
ம். ம்.
அதனால் வந்து இது மாதிரி திரைத்துறையில அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஓகேன்னு சொல்லிட்டு வர்றவங்க கிட்ட மட்டும்தான் தன்னுடைய வேலையெல்லாம் வைத்துக் கொள்வார்.
ம்.
அதை தாண்டி விழுந்ததுங்கிறது வந்து இதுல மட்டும்தான்.
ம். ம்.
இந்த இந்த காதலுக்கு பிறகு அவர் தன்னுடைய மற்ற தொடர்புகளை எல்லாத்தையும் துண்டிச்சிடுறார்.
ம்.
இவளை கட்டிக்கிறேன் அப்படின்றார். அவர் வீட்டில் வேலை செய்கிறவங்கெல்லாம் கூட இந்த இந்த புதுசாக வந்த அம்மா வந்ததுக்கப்புறம் தான் ஐயாவுடைய போக்கே மாற்றமாயிருச்சு. அதுக்கப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடிகை கிட்ட வந்து உட்கார்ந்தா கூட எரிஞ்சு விழுக ஆரம்பிச்சிடுறாராம்.
ம்.
பாய் இந்த சேரை கொண்டு வெளியே ஓடு, நான் அங்கே உட்காந்துக்கிறேன் அப்படின்னு.
ம்.
எல்லாருக்கும் என்னது நடிகை வந்து கிட்ட உட்காருது, தலைவர் எந்திரிச்சு போய் வெளியே உட்கார்றாரா, இது என்னடா புதுசா இருக்குன்னு எல்லாரும் வியந்து போகிறாங்க. அப்படி ஒரு தலைகீழ் மாற்றம் உண்டாகுது. இதற்கு இடையில அந்த பொண்ணு உஷா, இந்த நாயகி தலைவி வந்து தலைவர்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் ஏன் இத்தனை வருஷமாக கல்யாணமே பண்ணிக்கல, இத்தனை வயசாகி நீங்கள் ஏன் கல்யாணமே பண்ணிக்கல?
ம். கழுத வயசாகுது.
ஆ சொல்கிறேன் அப்படின்ட்டு அவர் தன்னுடைய ஃப்ளாஷ்பேக்கை பெரிய சங்கடத்துக்கு பிறகு, மனசஞ்சலத்துக்கு பிறகு சொல்ல தொடங்குகிறார்.
ம்.
அதாவது வீட்டிலேயே பார்த்து ஒரு பொண்ணை வந்து இருபது இருபத்தி ரெண்டு வயசுலேயே தலைவருக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாங்க. அந்த கல்யாணம் பண்ணி வைத்த பெண் வந்து ஒரு சந்தேக பிராணி. சென்னைக்கு கொண்டு வந்து ஒரு ஃப்ளாட் எடுத்து குடி வைக்கிறார். அப்போ அவர் சினிமாக்கெலாம் வரல, எங்கேயோ சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஃப்ளாட்டில் குடி வைக்கிறார். மேலே ஏறி வரும்போதும் கீழே இறங்கி போகும்போதும் அதுக்கு கீழ் ஃப்ளாட்டில் இருக்கக்கூடிய ஒரு லேடி, அதுக்கு புருஷன் இல்லை, எங்கேயோ வெளியூர்லேயோ எங்கேயோ இருக்காப்புல, அதுக்கிட்ட ஒரு வார்த்தை இவர் பேசிட்டு வர்றது போகிற வர, அதை இந்த அம்மா பார்த்துருது.
ம். ம்.
பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் என்னமோ இருக்குது, நீ அவளை வச்சிருக்க அப்படின்னு மீண்டும் மீண்டும் சொல்ல போய் ஒரு கோபம் வந்துருச்சு.
ம். ம்.
அப்படிலாம் இல்லைம்மா, நான் சும்மா ஒரு வார்த்தை பேசிட்டு வந்தேன், நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொன்னால் அது கேட்குற மாதிரி இல்லை. ஒரு கட்டத்தில் கடுப்பான தலைவர் என்ன பண்ணுறாரு, நீ அவளை வச்சிருக்கேன் வச்சிருக்கேன் தானே சொல்கிறேன், இன்னைக்கு நான் அவ வீட்லேயே போய் படுக்கிறேன்னு கீழே இறங்கி போய் அன்னைக்கு நைட் அவ வீட்டில் படுத்துடுறாரு.
படுத்துடுறாரு. ம்.
நைட்டு முடிஞ்சு விடிய காலையில் எந்திரிச்சு யோசிக்கும் போது தான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு, என்னதான் கோவம்னாலும் இப்படி அவட்ட சொல்லிட்டே வந்து நம்ம இங்கே படுத்துருக்கக்கூடாது, அந்த புள்ள நான் எல்லாம் அப்பனாத்தா இல்லாத புள்ள மனசு எவ்வளவு சங்கடப்படும், நாம் போயிட்டு இப்போ சமாதானப்படுத்துவோன்னு மேலே வந்துட்டு சாரி நான் பண்ணது தப்பு தான், இந்த கோவப்பட்டுட்டு நான் கீழ் வீட்டுக்கு போயிருக்கக்கூடாது, இதோட இதை நிறுத்திக்குவோம் அப்படிங்கிற.
ம். ம்.
அந்த பொண்ணு வந்து பொண்டாட்டி வந்து கையில் பேக்கோட இருக்கு. ஏண்டா நீ அவளை வச்சிருக்கியான்னு கேள்வி கேட்டா ஆமா வச்சிருக்கேன்னு கீழே போய் படுத்து எந்திரிச்சு வந்து இப்போ சாரி வேற சொல்றியா அப்படின்ட்டு அது கிளம்பி ஊருக்கே போயிருது. அவ்வளவுதான்.
ம்.
போன ஒரு மாசத்துல வக்கீல் நோட்டீஸை தலைவருக்கு அனுப்பி விடுது, இனிமேல் நமக்கு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு.
ம்.
இவருக்கும் காண்டாயிருச்சு, என்ன ஊர்ல இல்லாதவன் பண்ற தப்பா சொன்ன, இவ சொல்லிட்டே இருந்தா போனேன்
ம். செகண்ட் ஃப்ளோர் வரணும், அதுக்கு பதிலா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போயிட்டு.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறேன், இதுல என்ன பிரச்சனையா இருக்கு, ரொம்ப ஓவரா தான் பண்றா, போனா போடி அப்படின்ட்டு இவரும் அதுக்கப்புறம் பெண்கள் மீதே பெண்களே அவர் பெருசா மதிக்கிறது இல்லை.
ம். ஆ. ஆ. ம்.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு குஜாலான வாழ்க்கைக்கு இவர் வந்த சோகமான கதை வந்து இதுதான். அதுக்கப்புறம் அவங்கள தொடர்பு கொள்ளவும் இல்லை, என்னமோ பண்ணி நாசமாக பண்ணி விட்டுட்டாரு, டைவர்ஸும் கொடுத்துட்டாரு.
ம்.
அதுக்கப்புறம் வக்கீல்கிட்ட கேட்டால் அவங்க எங்கேயோ காலி பண்ணி போயிட்டாங்க, சொந்த ஊர்லேயும் இல்லைன்னாங்கன்னா அதோட முடிஞ்சிருச்சு.
ம்.
இதாம்மா கதை. அதுக்கப்புறம் ஏன் நான் நடிகன் ஆகிட்டேன், இவ்வளோ பெரிய ஆளாகிட்டேன், கண்டிப்பாக நான் இப்படி இருக்கேங்கிறது அவளுக்கு தெரிஞ்சிருக்கும், அவளும் என்னை காண்டாக்ட் பண்ணல, நானும் அவளை காண்டாக்ட் பண்ணல, இவ்வளோதான் ஸ்டோரி முடிஞ்சது.
ம். ம்.
இனிமேல் நீ அவளுக்கு பயப்பட தேவை கிடையாது, எங்களுக்கு அஃபீஷியலாக டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு நாயகிக்கு வந்து அப்பாடா இவ்வளவுதானா கதை, அது என்ன பிட்டி கேள் இப்படியா இருக்கா, உங்களை மாதிரி ஒரு ஆளை போய் இப்படி சந்தேகப்பட்டு துரத்தி விட்டுருக்காளே, அவளுக்கு அறிவு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு மீண்டும் இவர்கள் வந்து காதலில் ஈடுபடுகிறார்கள்.
ம்.
இதுக்கு இடையில தெரியாதனமாக பேபி வேற ஃபார்ம் ஆயிருச்சு.
ஜெய்சங்கர் வந்துடுறாரு.
காலேஜ் வந்து முடிய போகுது, செமஸ்டர் கடைசி செமஸ்டர் முடியறக்குள்ள பேபி ஃபார்ம் ஆயிருது. இப்போ பேபி ஃபார்ம் ஆனதை கூப்பிட்டு சொன்னோன்னா அதான் அவ்வளோதானே, இப்போ கல்யாணம் பண்ணிக்கோ ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள் அம்மாவை பார்த்து பேசுகிறேன். ஏன்னா இந்த பொண்ணுக்கு வந்து அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான்.
ம்.
அது தமிழ்நாட்டுக்கே தெரியும்னு வைங்களேன்.
ம்.
அப்போது அந்த அம்மாவை பார்த்து நான் பொண்ணு கேட்குறேன் அப்படின்னு தலைவர் சொல்கிறார்.
ம். ம்.
நீங்களாக வந்து கேட்டிங்கன்னா நீங்கள் பயந்துருவாங்க, நீங்கள் பெரிய ஆள். நான் இந்த வாரம் ஊருக்கு போகிறேன், ஸ்ரீரங்கம் ஊருக்கு போயிட்டு ஸ்ரீரங்கம் ஊருக்கு போயிட்டு நான் லேசு பாசா சொல்லி வைக்கிறேன், நீங்கள் வந்து ஒரு வாரம் கழித்து வர்ற மாதிரி வந்து நீங்கள் முகத்தை காட்டுங்க, எல்லாம் சரியாக இருக்கும், திடீர்னு போக வேணாம் அப்படின்னா.
சீரியல் ரைட்டு. ம். ம். ம்.
அதுவும் கரெக்டு தான், நீ முன்னாடி போ நான் பின்னாடி வரேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அனுப்பி வைக்கிறார்.
ம்.
இந்த பொண்ணு வீட்டுக்கு வந்து அம்மாவை பார்க்குறா, வழக்கம் போல் கொஞ்சல்கள் எல்லாம் நடக்குது. என்னம்மா ஜெகஜோதியாக இருக்கியே, வள நீ இயல்பாகவே அழகு, இப்போ எக்ஸ்ட்ரா அழகு இல்லை கும்முன்னு இருக்கு அப்படின்னு ஒன்றும் இல்லைமான அவ சிரிச்சுட்டே போயிடுறா. ரெண்டு நாள் வந்து வீட்லேயே இருக்கா. இதை எப்படி அம்மாட்ட ஓப்பன் பண்ணுறதுன்னு அவளுக்கு தெரியல. இப்போ பிரச்சனையே இவங்க ரெண்டு பேர்த்துக்குமான வயசு வித்தியாசத்தையும் அவர் ஒரு பெரிய உச்ச நடிகர் புரட்சி தலைவராக இருக்காருங்கிறத சொல்றதுக்கு ஒரு தயக்கம் இருக்கு.
ம்.
இதை சொல்றதுக்கு முன்னாடியே டக்குன்னு வாந்தி வந்துடுது. வாந்தி வர்றதை அம்மா பார்த்துருச்சு. வாந்தி வந்துட்டு வாந்தி வந்ததுக்கு காரணம் சொல்லாமல் போய், ஆமாம் இது என்ன மசக்கையில் வந்த வாந்தியா அப்படின்னு அம்மா கேட்குது.
ஃபஸ்ட்டு ட்ரிம்ஸ்டர். ம். ம்.
தலைவி சொல்கிறாங்க, இதைத்தான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், அதுக்குள்ளே வாந்தியாகவே வந்துருச்சு.
ம்.
நீ அப்போ கர்ப்பமாக இருக்கியா? ஆமாம் கர்ப்பமாக இருக்கேன். அவர் ஒரு நல்லவர். ஏண்டி கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்ப்பமாக்கி கொண்டிருக்கான், அப்புறம் நல்லவங்கிற அப்படின்னு அவங்க அம்மா கேட்கல. மேலே சொல்லு அப்படிங்கிறாங்க. அவர் வந்து பணக்காரர், நீங்களா பார்த்தீங்கன்னா கூட இப்படி ஒரு மாப்பிள்ளைய எனக்கு பிடிக்க முடியாது, அப்படி ஒரு மாப்பிள்ளைய நானே பிடிச்சிருக்கேன். அவர் பேர் வந்து ராஜீவ், இந்த மாதிரி சினிமாவில் மிகப்பெரிய நடிகராக இருக்கார் அப்படின்னோடனே அப்படியே அந்த அம்மா இருண்டு நின்றுது.
கடல் அலையெல்லாம் நிற்கிது, பறவையெல்லாம் நிற்கிது.
ஏன் நிற்கிது நிற்கிது எங்கே அவன் போட்டா இருந்தா காட்டு அப்படின்னா அதுக்கு என்ன அப்படின்னு உள்ளே இருந்து போயிட்டு ஒரு போட்டாவை எடுத்து காட்டு.
ம்.
அப்படியே மயக்கம் போட்டு இந்த அம்மா கீழே விழுந்துருது. ஆஸ்பத்திரிக்கு போகலாமா டாக்டரை கூப்பிடலாமான்னு எல்லாம் பண்ணும்போது மயக்கம் தெளிஞ்சு, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, நான் டாக்டரை கூப்பிட்றேன், முதல்ல இந்த குழந்தைய கலைக்கிறோம், இவனை வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கவே முடியாது, இதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னா இந்த குழந்தை எனக்கு கண்டிப்பாக வேணும், இதை வைத்து நாங்கள் வந்து பெரிய கனவுகள்லாம் கண்டுட்டு இருக்கோம், நீ என்ன இப்படி சொல்கிற, நீ ஏற்றுக்கோ ஏற்றுக்காங்கிறலாம் ரெண்டாவது பிரச்சனை, குழந்தை இது பண்ண சொல்கிறதுக்கெல்லாம் உனக்கு அதிகாரம் கிடையாதுங்கிற மாதிரி தலைவி வந்து சண்டை போடுறாங்க. நான் ஒன்று சொன்னால் அர்த்தம் இல்லாமல் சொல்லுவேனா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ, அது இந்த குழந்தை வேண்டாம் அப்படிங்கிற. என்னன்னு காரணம் சொல்லி இல்லாட்டினா நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படிங்குது. ஆட கருமம் பிடிச்சவளே, இது வந்து உனக்கு மட்டும் புரு புள்ள கொடுத்தவன் இல்லை, எனக்கும் புள்ள கொடுத்தவன் இந்த ஆள் தான், நீயே அவளுக்கு அவருக்கு மகதான் அப்படின்னு உண்மையை தூக்கி போட்டு உடைக்கிறான். அதாவது அவருடைய பழைய பேர் வேற, சினிமாவுக்காக வேறு பேர் மாத்திட்டாரு, தனக்கு கல்யாணம் ஆனதா சொன்ன பேர் வேற, இவ அதுக்கப்புறம் இந்த ஊர்ல வந்து விதவையா வாழ்றதுனால வேற பேர் மாத்திட்டு இருந்திருக்கான். இந்த பேர் இதெல்லாம் இவளுக்கு தெ- பொண்ணுக்கு தெரியாது.
ம்.
அதனால இந்த கணக்கு இந்த மாதிரி ஒரு ஆங்கிள் ஓல்டு பாய் லெவல்ல இருக்கு. இந்த ட்விஸ்டை எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு வந்து எப்படி யோசிக்கும்?
அதான். ம்.
அதனால அந்த பொண்ணு இடிஞ்சு உட்காந்துருது. அந்த பொண்ணை சமாதானப்படுத்த அவங்க அம்மா ட்ரை பண்ணுது, ஒன்றும் முடியல. இதுக்கு மேலே நீ என்கிட்ட எதுவுமே பேசாத அப்படின்னு பொண்ணு போய் தனியாக என்ன தனியாக இருக்க விடு அப்படின்ட்டு போயிடுது. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு போய் கிணத்துல விழுந்து செத்து போயிடுது. பொண்ணு செத்து போனதுக்கு பிறகு இந்த அம்மா இடிஞ்சு உட்காந்துருது. நான் தான் தப்பு பண்ணிட்டேன், அட்லீஸ்ட் வந்து உனக்கு ஒரு அப்பா இருக்காரு, அவர் தானாவது நான் சொல்லியிருக்கணும், நான் பண்ண தப்பால் தான் இவ்வளவு பெரிய கேவலமான ஒரு இன்செஸ்ட் ஸ்டோரிக்கு நானே காரணமாயிட்டேன் அப்படின்னு சொல்லி அது சொல்லிட்டு இருக்கு. ஒரு வாரம் கழித்து தலைவர் வந்து அம்முவை பார்க்க ஸ்ரீரங்கத்துக்கு வர்றார். வந்தால் போட்டோவை போட்டு மாலையை போட்டு வச்சுருக்காங்க. கீழே ஒரு அம்மா வெள்ளை சேலை கட்டிட்டு அழுதுட்டு இருக்கு. நிமிந்து பார்த்தா இவருக்கு ஒரு ஷாக்கு, நீ எங்கே இங்கே அப்படின்னு. அப்புறம் இவர்கிட்டயும் அந்த கதையை சொல்லுது. அவரு இடிஞ்சு போயிடுறார் தலைவர். அட கழுத, இப்படியுமா ஒரு அட்டூழியத்தை பண்ணுவ, நீ ஒரு அரக்கி ராட்சசி, உன்ன மாதிரி ஒரு நீ பெண்ணினத்துக்கே தீங்கு அவமானம் அப்படிங்கிற மாதிரி அவர் அடிச்சுட்டு, இனி வந்து உன்னால தான் உன் பொண்ணைய கொன்னுட்ட, நீ என் வாழ்க்கையும் சீரழிச்சு அவ வாழ்க்கையும் சீரழிச்சிட்டேன்னு சொல்லி அவர் ஊருக்கு போயிட்டு தூக்க மாத்திரையை போட்டு அவர் படுத்துறார். செய்திகளில் வருது, ராஜீவ் தூக்க மாத்திரை உண்டு மறைந்தார் அப்படின்னு.
ம்.
அப்புறம் அந்த அம்மா வந்து பைத்தியமாகி கீழ்ப்பக்கத்தில் மெண்டல் ஆஸ்பத்திரியில் சேர்த்திடுறாங்க.
ம்.
இதான் இவ்வளோதான் கதை.
ஆக மொத்தத்தில் எவனும் நிம்மதியாக இல்லை.
ஆமாம்.
இது எனக்கு இந்த ஒரு டாக்டர்கிட்ட போய் ஒருத்தன் மாத்திரை கேட்ட ஒரு ஜோக் இருக்குது, அதுதான் ஞாபகத்துக்கு வருது.
ம் நீனா ரிஷி பர்ஃப்யூம்லேருந்து சீகோ வாட்ச் வரைக்கும் டீட்டெயிலிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்குன்னு வைங்களேன்.
டீட்டெயிலிங். ம். இல்லை, எனக்கு அதை கோரிக்கையாகவே இதை வைக்கலாம். என்னென்னா, இப்போ வந்து இப்போ முக்கியமான தலைவருடைய அவருடைய எழுத்துக்களை பேச்சுக்களை எல்லாம் வந்து நாட்டுடைமையாக்குறாங்க.
நாட்டுடைமையாக்கணும். இதையும் ஆக்கிடுவோமா புகழேந்தி ஐயா?
அது மாதிரி இதையும் வந்து தம் புகழேந்தியா பார்த்து மனசு வச்சு ஆக்கி விட்டா அதிமுக வந்து படித்து உய்வாங்க.
இதுவரை அவன் அனுபவத்தில் இப்படிப்பட்ட களங்கமில்லாத உண்மையான அன்பை யார் அவனிடம் காண்பித்திருந்தார்கள்? இதுவரை அவனுக்கு தெரிந்ததெல்லாம் திட்டம் போட்டு அவனிடமிருந்து என்னென்ன லாபங்களை கறக்கலாம் என்ற எதிர்பார்ப்புடன் வந்த விலைமாதுகளின் போலி கெஞ்சல்கள் தான். அப்படி வந்த பெண்களில் ஒருத்தி கூட கன்னியாக இருந்ததில்லை. உஷாவின் வாழ்க்கையில் அவள் அறிந்த முதல் ஆண் அவன்தான் என்ற உண்மை சொல்லிலடங்காத பெருமிதத்தில் அவளை திளைக்க வைத்தது. அந்த விவரம் அவன் உள்ளத்தை பூரிக்க வைத்தது. இதுதான் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு உண்டான லவ்வுடைய கோர்.
ம்.
அதான் இன்னொன்று சொல்கிறாங்க, முக்கியமான இடம். குழந்தை பருவத்தில் தந்தையின் அன்பை அறியாத இளம் பெண்கள் சாதாரணமாக வயதில் அவர்களை விடவும் மூத்த ஆண்களையே விரும்புவார்கள் என்று சைக்காலஜி சொல்லுது. மனோதத்துவ மனோதத்துவ நிபுணர்கள் கூறுவார்கள்.
சுகர் டேடியை அன்னைக்கே சொல்லி வச்சிருக்காங்க. ம். ம்.
அவளின் விஷயத்தில் அதுவே உண்மையாகிவிட்டது. நினைவு தெரியும் முன்பே தந்தை இழந்து தாயின் பாதுகாப்பில் மட்டுமே வளர்ந்த அவளுக்கு அவர் ஒரு தகப்பனைப் போல ஒரு ஃபாதர் ஃபிகராக விளங்கினார். இது சிமி கர்வாலுடைய இன்டர்வியூ ஒன்று இருக்கும்ல, அதில் கூட சொல்லியிருப்பாங்க, அவர் யார் உங்களுக்கு அப்படின்னு கேட்டால் அவர் எனக்கு எல்லாமும், ஃபாதர் மதர் டியூட்டர் எல்லாமே அவர் தான் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருப்பாங்க.
ஆமாம்,
இப்போ இந்த புதினம் முழுக்க முழுக்க எம்ஜிஆர் மீதான தனது காதலையும் எம்ஜிஆருக்கு வயதை தாண்டி தன்னுடைய தன் மீது இருந்த அந்த ஈர்ப்பையும் எப்படியெல்லாம் நியாயப்படுத்தலான்னு நம்ம மனசுக்குள்ளே ஒன்று தோணும்ல. வெளியில என்னவோ பேசுறாங்க, ஆனா இதுல இருக்கக்கூடிய நியாயங்கள் என்னென்னு அவங்களா பட்டியலிட்டதை எல்லாத்தையும் இந்த கதையில அவங்க சொல்றாங்க. சிரி சிரிக்கலாம் இன்னைக்கு, ஆனா யோசிச்சு பார்த்தா அவங்களுக்கு என்னன்னா ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் தன் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்கள், தனக்கும் எம்ஜிஆருக்குமான உறவு பற்றி பேசக்கூடியதுக்கெல்லாம் என் வெர்ஷன்ல இருக்கக்கூடிய நியாயங்களை யார் தான் பேசுறதுங்கிறப்போ அதை தான் இந்த நாவலில் கன்வே பண்ண ட்ரை பண்ணியிருக்குன்னு தான் பார்க்கணும்.
ஒரு உணர்வுகரமான விஷயம்.
அவர் வந்து முன்ன எப்படி ஜாரி ஜோக்கராக இருந்தாலும் நான் வந்தப்புறம் எப்படி நல்லவராக இருந்தார்,
அதுக்கப்புறம் தான் நாற்பது படம் நடித்தார்.
அது கரெக்டு தான். ஆனால் கதையில அப்படி சொல்றாங்க.
ம். ம்.
அவரை பார்க்குற யாருமே அவரை விரும்பாமல் இருக்க முடியாது, அது என்னுடைய தப்பு இல்லை, யார் அவரை பார்த்தாலுமே அப்படி விழுந்துருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க.
ம்.
அப்புறம் என்னைத்தான் அவர் தன் வாழ்நாள் எல்லாம் தேடிக்கிட்டு இருந்திருக்கார். எல்லா பெண்ணையும் அவர் ஆ என்ன மாதிரி ஒருத்தி கிடைப்பாளாங்கிறது தான் எல்லா பெண்கள்ட்டையும் அவர் தேடினாரு.
அது உண்மை, அது உண்மை, அது அது உண்மை. இருவரில் இதாகிறது அதானே, அந்த டான்ஸில் பார்த்தோன்னே அப்படியே மயங்குறார் இல்லையா, அந்த காட்சியை இதை படிச்சுட்டு தான் வச்சுருப்பாப்புலன்னு நினைக்கிறேன்.
ம் ஸோ இது ஒரு பர்சனல் கதை, ஒரு பெரிய பிரபலமான நாட்டையே ஆண்டவர்கள்.
ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதே ராஜீவ் வந்து தூக்க மாத்திரை சாப்பிட்டுட்டு உயிரை மாய்த்து கொண்டாருங்கிற மாதிரி தான் செத்ததுக்கப்புறம் வந்து எம்ஜிஆர் செத்ததுக்கப்புறம் ஜானகி தான் தூக்க மாத்திரையை போட்டு மோரில் விஷத்தை கலந்து கொடுத்தாங்க.
ம் இந்த கதை அறிவு, நாவல் அறிவை தான் அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணி இந்த ராஜீவ்ங்கிற பேரிலிருந்து பல கனெக்ஷன்கள்லாம் வருதுன்னு வைங்க.
ஆமாம்
அப்புறம் இந்த நாவல் வந்த காலத்தில் இதை சிவாஜி கூட கனெக்ட் பண்ணி விட்டுறாங்க. அவர் சிவனேன்னு இருந்த நபரை பிடித்து அவரோட வேற கனெக்ட் பண்ணி விட்டாங்க.
ஆமாம்.
ஆனால் என்னன்னா,
இல்லை, அதுவும் இருந்தா வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து சந்தியா வந்து சிவாஜியோட ஜோடி ஜோடியாக நடித்தாங்க.
ஆனால் அவங்க பார்த்த ஆண்களில் எல்லாத்தையும் கலந்து கட்டி ஒன்று பண்ணினாலும் இந்த கதாபாத்திரம் எவ்வளவு எம்ஜிஆருக்கு நெருக்கமாக இருக்கிறது.
இல்லை, இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதா ஆண்களை மிக மோசமாக நடத்தினார் அப்படின்லாம் நம்ம பார்த்துருக்கோம், நடத்தியதையும் பார்த்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ஆண்கள்லாம் வந்து எவ்வளோ மோசமான நபர்களாக இருந்தாலும் வந்து அவங்கள்ட்டையும் ஒரு கைண்ட்னஸ் இருக்குது, அவங்களும் வந்து மோசமானவங்க கிடையாது அப்படின்னு கைண்டாக சொல்லியிருக்காங்க.
ம் சில பேரை பிடிக்குது.
ம்,
ஆனால் edapadi எல்லாம் நல்ல விதமாக நடத்த முடியும். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், பன்னீரும் edapadi யும் வந்து நிற்கிறாங்க.
அது உண்மைதான். ம்,
ஜெயலலிதா வேறு எப்படி தான் நடத்தணும்?
அதான்.
கவுண்டமணி சொல்ல இவங்க எல்லாம் இப்படி தான் வச்சிருக்கணும், அந்த மாதிரி டீல் பண்ணியிருக்காங்க.
ம், அதான்
அதனால் அதுலலாம் நமக்கு எந்த ரிக்ரெட்ஸுமே கிடையாது. அப்படி நடத்தக்கூடாத ஆண்களை நடத்தினா அவங்களே வெளியே வந்துடுறாங்கல்ல.
அது உண்மைதான். வரலாற்றுக்கு நம்ம உண்மையாலுமே நேயர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியை, ஒரு ஒரு நாவலை அறிமுகப்படுத்தியிருக்கிறோம்.
ம் ம் இந்த நாவல் வந்து இணையத்திலேயே நீங்கள் உறவின் கைதிகள் என்கிற தலைப்பில் இருக்குது, தேடி படிங்க.
இருக்குது. ஆமாம். ம்
தமிழக வரலாற்றில் இது ஒரு எபிசோடு.
ம் எபிசோடு
வனவாசத்தை பற்றி ஜெயலலிதாவே எவ்வளவு கிளப்பி விட்டுருக்குது, உண்மை வரலாறு என்னன்னு இதன் மூலமாக தெரிந்து கொள்ள முடியும்.
ரெஃபரன்ஸு. ம்,
ஆனால் எல்லாமே பர்சனல் தான், இதில் ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது.
அதான்.
இங்கே என்னென்னா தங்களை ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. மற்றபடி இந்த புள்ளிகளை எல்லாம் இணைத்து பார்த்து நாமளாக ஒரு கதையை உருவாக்கிக்குவோம்ல, அதில் இது சுவாரஸ்யமாயிருக்கு.
ம், வாரிசு வாரிசுனா எதன் அடிப்படையில் அந்த அம்மா வாரிசுன்னு சொல்லிக்கிச்சு அப்படிங்கும்போது இதன் அடிப்படையிலன்னு சொல்லி தைரியமாக இந்த புத்தகத்தை போடுங்களா அப்படின்னு சொல்லி ராராக்களுக்கு கொடுப்போம், அவ்வளோதான்.
ம் தூக்கி மூஞ்சில வீசலாம். ம்
இந்த மாதிரி ஒரு நாவல் இருக்குது, இதை பற்றியான ஒரு விமர்சனத்தை வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா கொடுத்த கோவை சத்தியனுக்கு வந்து நம்ம நன்றியை சொல்லியே ஆகணும்.
அதே மாதிரி ஐடி விங்கு செயலாளராக இருக்கக்கூடிய நிர்மல் குமாருக்கும் சிறப்பு நன்றி.
நிர்மல்.
அடுத்து நதியை தேடி வந்த கடல் விமர்சனத்தோடு நாளை சந்திப்போம்.
ஆமாம், சந்தீப் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.